லிகின் லிகின் நமாஸ் நீ பண்ணதே தேங்கே சடக்தே பாருங்க நான் முன்ன கூட சொல்லி இருந்தேன் சாலையில நீங்க நமாஸ் படிச்சீங்கனா என்னால அனுமான் சாலிசா படிக்கிறத தடுக்க முடியாது தவிர நான் மாநிலத்தோட இருபத்தஞ்சு கோடி பேர்களை கவனிக்க வேண்டியிருக்கு அவங்க போக்குவரத்துக்கு தடை ஏற்படுறதை நான் அனுமதிக்க முடியாது ஆலயம் பூஜை பண்ற இடம் மஸ்ஜித் நமாஸுக்கானது நீங்க நமாஸ் படிக்கணும்னா ஒன்று மஸ்ஜிதுக்கு போங்க இல்லை இதாவுக்கு போங்க அதிக கூட்டம் வந்தால் ரெண்டு ஷிப்டா இல்லை மூணு ஷிப்டா படிங்க ஆனால் சாலையில் இல்லை மேலும் சாலையில் எனக்கு சந்தோஷமா இருக்கு இன்னைக்கு யூபியில் சாலைகளில் எங்கே நமாஸ் படிக்கிறது இல்லை மஸ்ஜித் வழிபாட்டு இடங்களில் இருக்கிற கூம்பு ஒலிபரப்பிகளை அகற்றியாச்சு அமைதியான முறையில் நோயாளிகள் குழந்தைகள் மாணவர்களும் கூட இவங்க எல்லாரும் ஆனந்தமா தங்களோட தேர்வுகளுக்கு தயார் செஞ்சுக்கலாம் நோயாளிகள் ஆசுவாசமா வீட்டில் ஓய்வெடுத்துக்கலாம் பிள்ளைங்க எல்லாரும் சந்தோஷமா வீட்டில் இருக்கலாம் காட்டு கத்தல்ல நோயாளிங்க குழந்தைங்க எல்லாருக்கும் உளைச்சல் தேர்வுகளுக்கு தயாராகிற மாணவர்கள் கருத்தூன்றி படிக்க ஆரம்பிக்கல எங்கிருந்தாவது சத்தம் கேட்கும் அவங்க கவனம் செதறி போயிடும் எத்தனை கஷ்டம் பாருங்க இப்ப யூபி இதெல்லாம் கிடையாது ரொம்ப அமைதி ரொம்ப அமைதி ரொம்ப அமைதியான சூழ்நிலை யாருக்கும் எந்த கஷ்டமும் இல்லை ரொம்ப அமைதியான முறையில் எல்லா நிகழ்ச்சிகளும் நடக்குது மேலும் இது எல்லாருக்கும் சமமான முறையில் அமல் செய்யப்பட்டிருக்கு பெரிய பெரிய நிகழ்ச்சிகள் நடக்குது பிரயாக்ராஜ் கும்பமேளாவில் இருபத்தி நாலு கோடி பக்தர்கள் கலந்துக்கிட்டாங்க இப்ப ராம ஜென்மபூமி நிகழ்ச்சியில நீங்க கூட பார்த்துருக்கலாம் இன்னும் நடந்துகிட்டு இருக்கு இதுல ஒவ்வொரு நாளும் தேர்தல் அறிவிக்கப்பட்டதுக்கு முன்னாடி வரைக்கும் நாளொன்றுக்கு மூன்று லட்சம் பேர் வந்தாங்க மூணுல இருந்து அஞ்சு லட்சம் இப்பவும் கூட ஒன்னுல இருந்து ஒன்றரை லட்சம் பக்தர்கள் அயோத்திக்கு வர்றாங்க நடக்குது எல்லாரும் வராங்க தரிசனம் செய்யறாங்க சந்தோஷமா போறாங்க யாருக்கும் எந்த பிரச்சனையும் எல்லாரும் உணர்வு ரீதியாக கலந்துக்கிறாங்க அயோத்தியை பற்றி அவங்க கேள்விப்பட்டிருக்காங்க இன்னைக்கு அயோத்தி நேரில் பார்க்கும்போது ஆச்சரியப்படுறாங்க அயோத்தியில ஃபோர் லேன் அயோத்தியில சிக்ஸ் லைன் அயோத்தியில சர்வதேச விமான நிலையம் விமான நிலையமும் மகர்ஷி வால்மீகி பெயரில் அதோட உணவு விடுதி பெயர்ல ஓய்விடம் இது புதிய அயோத்தியின் புதிய அடையாளம் அனைத்து சகாக்களும் இன்னைக்கு அயோத்தியோட இணைஞ்சு அயோத்தியோட பயணத்தை மேலும் வலுப்படுத்திக்கிட்டு இருக்காங்க மேலும் அயோத்தியில ராம பூமியில அடிக்கல் நாட்ட பிரதமர் தானே வந்ததோட பிராண பிரதிஷ்டையிலையும் பதினோரு நாள் அனுஷ்டானங்களையும் முடிச்ச பிறகு பகவான் ராமனோட தொடர்புடைய பவித்திரமான இடங்களுக்கு போய் அதுக்கப்புறம் அயோத்திக்கு வந்து தன் கைகளாலேயே பிராண பிரதிஷ்டை செஞ்சு முடிச்சு ராமன் தேசத்தின் அடையாளம்னார் ராமனைய தேசத்தையும் பிரிச்சு பார்க்க முடியாதுன்னாரு எங்கெந்த உணர்வு இருக்கோ அந்த தேசத்தோட முன்னேற்றத்தை உலகத்துல எந்த சக்தியாலையும் தடுக்க முடியாது